இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஒரு நோய் ஒன்று இருக்குது. அது என்ன நோய் தெரியுங்களா? சந்தேகம். எல்லா நோய்க்கும் மருந்து இருக்குது, தீர்வு இருக்குது, அதுக்கு ஒரு நிவாரணம் இருக்குது. ஆனால் சந்தேகம்ன்ற ஒரு நோய்க்கு மட்டும் மருந்தும் கிடையாது, தீர்வும் கிடையாது. அதை நம்ம என்ன தான் நம்ம நியாயப்படுத்தி நம்ம இது பண்ணாலும் அதுக்கு கடைசி வரைக்கும் அதை குணப்படுத்தவே முடியாது. இப்போ அந்த மாதிரி தான் சந்தேகம்ன்ற ஒரு மிகப்பெரிய நோய் உனக்குள்ளே வந்திருக்கு என் மேலே. நான் என்னதான் நான் நியாயாதிபதியாக நான் வந்து உங்ககிட்ட நான் நிரூபித்தாலும் அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு இன்னும் உனக்கு இது வரலை. ஏன்னா உனக்குள்ளே இருக்கிறது என் மேலே இருக்கிற மிகப்பெரிய சந்தேகம்னு ஒரு நோய். இந்த நோய் குணமாகுமா ஆகாதான்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் ஒரு நாள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது அதுதான், எப்படியாவது அந்த நோய் குணமாகணும். புரிஞ்சுக்க ப்ளீஸ்.